ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 10 நிமிடத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உன் மனதார 11 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். இதனால் வரை உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி அவரே உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு எதனை செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் சோதனையாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. என்னை நம்பிய உன்னை, என் துவாரமாகிய அடைந்த உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைத்து உனக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை, இதை மட்டும் 11 முறை மனதார சொல்லிவிடு. உன் வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வாயில் கொஞ்சம் தண்ணீரை வைத்துக்கொண்டு இதை மட்டும் 11 முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை விழுங்கிவிடு. 10 நிமிடத்தில் நீ நேசிக்கும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். 11 you universe 10 divine together call me என்று உன் மனதார சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை விழுங்கிவிடு. 10 நிமிடத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயம் நடந்தே தீரும். அதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னிடம் வந்து சேரும். உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். ஓம்.